ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. நம்ம நாட்டுல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கடல் வணிகம் பண்ணிருக்கோம். கடல் வணிகம் படி படிச்சிருக்கோம் இல்லையா? அங்கிருந்து முத்து பவளம்லாம் எடுத்து யாருக்கு? கிளியோபட்ராக்கு கொடுத்துருக்கோம். அங்க இன்னைக்கும் ரெக்கார்டு இருக்கு. இங்க இருந்து கொற்கை துறைமுகத்தில இருந்தும் காவிரி பூம்பட்டினத்தில இருந்தும் முத்துக்களையும் பவளங்களையும் எடுத்து அரபு அரபு வணிகர்கள் எடுத்து கொண்டு போய் அங்க வணிகம் செய்திருக்கிறாருங்க குறிப்பு இன்னைக்கும் வந்து ரோமன் ஹிஸ்டரியில இருக்கு. அப்போ பாய்மர கப்பல்கள்ல இங்கிருந்து பொருள் அங்க போகும். தெரேஸ் மரக்கட்டைகளால் ஆன பாய்மர கப்பல்கள்ல அங்கிருந்து பல பொருள்கள் வரும். அந்த காலத்துல எங்க வயதுல இருக்கவங்க எல்லாம் சாண்டில்யன் கதை படிச்சவங்களுக்கு தெரியும். யவன ராணின்லாம் ஒரு கதை உண்டு. யவனர்கள் அப்படின்னா வெளியில இருந்து வந்த அந்த அரபு பகுதியிலிருந்து பாரசீக பகுதியிலிருந்து வந்த மக்கள். இந்த வணிகம் நடந்துட்டு இருக்கும்போது கப்பல்ல, இன்னைக்கு நமக்கு கப்பல்ல எல்லாம் ஜிபிஎஸ் இருக்கு.